வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல இன்னைக்கான மறுபடியும் பஞ்சாயத்து. விக்கல்ஸ் விக்ரம், இந்த பக்கம் பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு நடுவுல கம்ருதன் வேற வராரு. கம்ருதன் எதுக்கு வாண்டடா வந்து வண்டியில ஏறாரு? பார்வதிக்கு ஏதாவது ஒண்ணுன்னு சொல்லிட்டு இப்போ ஓடி வந்துடுறாரா? பார்வதியே ஒரு பெரிய வாய், பார்வதிக்கு எதுக்கு இன்னொரு வாய், எக்ஸ்ட்ரா வாய்? ஸோ தேவையில்லாத வேலை கம்ருதன் பண்ணிட்டு இருக்கிறது. எல்லாத்தையும் பண்ணிடுறது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கூட சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா மாத்தி மாத்தி இவங்களே குறை சொல்லிக்கிறது. இங்க வந்து பார்வதி வந்து ஆரம்பத்தில் கேட்குறாங்க, குரூப்பா சேர்ந்துக்கிறீங்க, ஏன் நியாயத்தை மட்டும் பேசுறீங்களா அப்படின்னு. எது இவங்க நியாயம்? தனித்தனியா இங்க நியாயம் இருக்கா என்ன? நேற்று அந்த டாஸ்க்ல பார்த்தோம்ல, என்ன அநியாயம் பண்றாங்க. அங்க வந்து ஃபவுல் ஃபவுல்னு கத்துறாங்க. ஆனது எல்லாமே ஃபவுல் கேம் தான். அடிபட்டுடுச்சு, ஐயோ பாவம்னு சொல்லிட்டு பரிதாபப்பட்டு இவங்களை கண்டுக்கல. அந்த கேப்ல ஓடி போயிட்டு பாட்டில் எடுக்கிறாங்க பாருங்க. சீப்பா இல்ல இது, இந்த மாதிரி பண்றது. இதுல சபரி வந்து அடிச்சது தப்பு இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. தப்பு தான், எழுதலாம் கேஸை. அதை விட பெரிய கேஸ் பார்வதி மேல இருக்கு. அங்க போய் சீண்டிட்டு இருந்தது. அங்க போயிட்டு என்ன பண்ணாங்க, இப்போ நீங்க திவாகர் பிரவீன்ராஜ் பிரச்சனை வந்து இல்ல, இப்ப கேமராவை மறைக்க போகும்போது பாத்தீங்கன்னா திவாகர் கையை தட்டி விட்டுருப்பாரு. ரெண்டு முறை தட்டுவாரு, மூணாவது முறை பிரவீன்ராஜ் கேமராலாம் மறைக்க போல. ஆனாலும் பாத்தீங்கன்னா இவர் மறைக்க தான் வராருன்னு நினைச்சிட்டு அவர் தட்டி விடுவாரு. அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து இவர் பண்ணாரு சபரி. ரெண்டு மூணு முறை பாத்தீங்கன்னா இவன் தள்ளுறதுக்காக குறுக்க குறுக்க வரும்போது அவர் பாடியில தள்ளி விட்டுருந்தவர். மூணாவது முறை அவன் நிற்கும் போதே வந்து தள்ளி விட்டாரு. டேய் நான் என்னடா பண்ணேன், நான் பாட்டு நின்னுக்கிறேன், என்னடா தள்ளுற அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது அவங்க அப்படிதான் வருவாங்கன்னு நினைச்சு தள்ளி விட்டாரு. அப்பயாச்சும் அடங்கினாங்களே, வந்து தள்ள வே வேகமா வந்து நானும் இடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இடிக்க வராங்க. அவர் இடிக்கிறாரு. இப்ப தள்ளுறேன்னு வராங்க, அவர் தூக்கி வீசுறாரு. திரும்ப வேகமா வராங்க, மறுபடியும் வீசுறாரு. ஸோ இந்த மாதிரி வாண்டடா போயிட்டு போயிட்டு வாங்கினது யாரு? கூல் சபரி வந்து அவர் டிராமா பண்ணிட்டு இருந்தாரு. அவர்கிட்ட இருந்து ஒரிஜினலை வெளியே எடுத்துட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் வேற, அது வேற கேஸ். கடைசி அந்த பசர் அடிக்கிற வரையும் பாத்தீங்கன்னா அடிச்சுட்டு இல்ல அடிச்சுட்டு இல்ல அடிச்சுதான் ஜெயிக்கணுமா ஜெயிக்கணுமான்னு சொல்லிட்டு தூரமா இருந்து கத்தனா போலம்னா கூட பரவாயில்ல, பாட்டில் பக்கத்துலயே போயிட்டு இருந்தா அவரு ஏமாத்த தான் வர்ற, ட்ரிகர் பண்ண பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படி நடந்துகிட்டாரு. ஸோ அதனால அவருக்கு வார்னிங் கொடுக்கறது கொடுக்காதெல்லாம் அப்புறமா, முதல்ல இவங்க நியாயம்னு ஒண்ணு இருக்கா, நியாயமா ஏதாவது பண்ணாங்களா இவங்க? மற்ற கண்டஸ்டன்ட்டுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அப்ப வந்து இப்படிதான் இருப்பாங்களா எல்லாரும் க்ரௌட்லாம் அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்குறாங்க. மற்ற கண்டஸ்டன்ட் யாராவது பார்வதி மாதிரி பண்ணுவாங்களா ஒஸ்டா? அந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்களா ஒஸ்டா? ஸோ இவங்க தான் மொத்தமா ஒஸ்டா பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப வந்து இவங்க நியாயத்தை வேற வந்து கேட்கலன்னு வேற சொல்றாங்க. இப்ப கம்ருதன் வந்துட்டாரு, அந்த எக்ஸ்ட்ரா வாய். அவரு வந்துட்டு பாத்தீங்கன்னா நல்லா பண்பா வளர்த்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்கல்ஸை பார்த்து சொல்ல, உடனே விக்கல்ஸ் வந்து வளர்ப்பை பத்தி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்படுறாரு. விக்கல்ஸ் விக்ரம் பாத்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரமா இருக்கட்டும், இல்லை அந்த சபரி நேத்து வேற மாதிரி ஆனதா இருக்கட்டும், கூல் சபரி, எல்லாத்துக்குமே காரணம் வந்து நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். சாண்ட்ராவுடைய சீக்ரெட் டாஸ்க் அந்த குறும்படம் இருக்குல்ல, அது பண்ற சம்பவம் தான். பா என்ன மாசா இருக்கு. இப்ப நமக்கே இப்படி இருக்குன்னா வெளியே இருக்கிற ஆடியன்ஸ்க்கு எப்படி இருக்கும்? அப்ப நம்மளும் அது மாதிரி பண்ணோண்டான்னு சொல்லிட்டு தான் அவன் ஒவ்வொருத்தன் ஒரு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கிறான். இதுவரை ரொம்ப நல்ல வேஷம் போட்டிருந்த, ரொம்ப அமைதியான வேஷம் போட்டிருந்த சபரி அந்த மாதிரி, இந்த பக்கம் நல்ல வேஷம் போட்டிருந்த இவர் விக்கல்ஸு இப்ப வந்து கத்துறாருல, இங்க ஸ்டாண்டப் காமெடியை என்கிட்ட மட்டும் தான் பண்ணுவான், வக்கரத்தை என்கிட்ட தான் கொட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுவாது பண்ண வந்திருக்கிறேன், அதையாவது இப்ப பண்றாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு. பட் ஒரிஜினல் வெளியே வந்திருக்கு. இப்ப பிராட்டப் அப்படின்னு சொல்லிட்டு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்ருதன் ஏற்கனவே பேசியிருக்கிறார். யாரு? துஷார வளர்ப்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது முறை விஜேஎஸ் எபிசோட்ல பேசுறாரு. அப்பதான் ரெண்டு பேரும் அடிச்சுக்க போறாங்க. விஜேஎஸ் பிரேக்குக்கு போனவர் வந்துட்டாரு. வந்துட்டு அமைதியா பார்த்துட்டு இருக்காரு. டேய் வந்துட்டாங்கடா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கூட பாத்தீங்கன்னா இவங்க பதறல, போஸ்டை பத்தி பயமே கிடையாது. இதே கமல் சார் இருந்தா அப்படி இருப்பாங்களா? ஸோ அங்கேயே ரெண்டு முறை பேசிட்டு அதுக்கப்புறமா வந்து துஷார்கிட்ட சாரிடா, நான் வந்து உங்க ஃபேமிலியை மீன் பண்ணலடா, சாரிடா அப்படின்னு சொல்லிட்டுலாம் மன்னிப்பு கேட்டார்ல இந்த கம்ருதன். அப்ப திரும்ப அதை யூஸ் பண்ணக்கூடாதுல்ல அந்த வார்த்தையை. அந்த வார்த்தையை திரும்பவும் விக்கல்ஸை பார்த்து யூஸ் பண்ணலாமா, நல்லா வளர்த்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. விக்கல்ஸை எழு எவ்வளோ வேணா கழுவி ஊற்றலாம், அது வேற. பட் ஏன் அந்த வளர்ப்பை பத்தி எல்லாம் பேசணும்? இவ்வளோ வளர்ப்பை பத்தி பேசுறாரு, இவரு ஒழுங்கா வளர்ந்துருக்கிறாரா? திவாகர் சொல்ற மாதிரி தான் இவன் ஒழுங்கா வளரவே இல்லை அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி தானே பண்ணியிருக்கா. அப்படி லூசு, மென்டலு, பைத்தியம் அப்படின்னு பேசுறது, இன்னொரு பக்கம் சுபிக்ஷா அவங்க அவங்க கம்யூனிட்டியை தப்பா பேசுறது, இதெல்லாம் கூட பொலிட்டிக்கலா தப்பு இல்லை, அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதுல இன்னொரு கேவலமான ஒரு விஷயம் பண்ணாரு பாருங்க. ஒரு டாஸ்க்ல முதுகுல குத்துறது தான் டாஸ்க்கு, ஆள் இல்லாத போது பார்க்காத போது அவங்க போர்டில் குத்தணும், இதுதான் டாஸ்க்கு. அதை சொல்லி புரிய வச்ச பிறகும் டாஸ்க் லெட்டரை கொடுத்து விஜேஎஸ் படிக்க வைக்கிறாரு, அப்பவும் புரியல, இது முதுகுல குத்துறது தான் டாஸ்க்குன்றாங்க. அதுக்கப்புறமா போயிட்டு நான் நான் வந்து ஜட்டி மாத்தும் போது முதுகுல குத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணுகிட்ட போய் சொல்றான்னா இவனை என்ன சொல்றது, என்ன வளர்ப்பு இது அப்படின்னு கேட்பாங்கல்ல இயல்பா. ஆனா இவர் வந்து எல்லாரையும் பார்த்து கேட்டிருக்கு அப்படி வளர்ப்பு சரியில்லை, வளர்ப்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப கேவலமா இருக்குல்ல. இந்த கண்டஸ்டண்ட்டை எந்த ஆங்கிள் பார்த்தாலுமே ஒரு கொஞ்சம் கூட ஒரு பாசிட்டிவா எதுவுமே தெரியல. ஆனா இவருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபயர் விடுறாங்க எக்ஸ்ல, இன்ஸ்டால, எல்லாம் செட்டப்பு, எல்லாம் பண்றதெல்லாம் கேவலமா இருக்கு. வாயை திறந்தாலே கேவலம், குப்பை அப்படின்னு சொல்லலாம். இங்க இவரால பார்வதிக்கு சூன்யமா இல்ல இவ பார்வதியால இவருக்கு சூன்யமான்னு தெரியல. ரெண்டு பேருமே ரெண்டு பேருக்குமே சூன்யம் வச்சுக்கிறாங்க. அது ஒண்ணு பார்க்க முடியுது. இப்ப விக்கல்ஸ் விக்ரம் அவரும் தான் அந்த சாண்ட்ரா குறும்படத்தை பார்த்துட்டு இப்ப நான் வேற மாதிரி இறங்குறேன்றாரு. இப்ப விஜேஎஸ் கேட்கும் போது இதுதான் ஒரிஜினலா, எது ஒரிஜினல் அப்படி கேட்கும்போது என்ன சொல்வாரு? இது ஒரிஜினல்னு சொல்வாரா? இந்த எஃப்ஜே வந்து சொன்னா பாத்தீங்களா லாஸ்ட் வீக் வந்து விஜேஎஸ் கிட்ட, நான் வந்து எக்ஸ்ட்ரா கேரக்டர் ஒன்று நான் கிரியேட் பண்ணிக்கிட்டேன் சார், நான் வந்து பிரியங்கா வர்றாங்கன்னு தெரிஞ்சது பிரியங்காவுடைய ஃபேனு, அவங்கள ஸ்டாக் பண்ற ஃபேனு அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு எக்ஸ்ட்ராவா பண்ணிட்டு இருந்தால, அந்த மாதிரி விக்கல்ஸ் வந்து சொல்லுவாரா, நான் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு கேரக்டர் வந்து கிரியேட் பண்ணிக்கிட்டேன் சார், அது நார்மல் கேரக்டர் கிடையாது சார், நான் ரொம்ப அமைதியானவன் சார், அன்பானவன் சார், பண்பானவன் சார், இது நான் கிடையாது சார் அப்படின்னு சொல்லுவாரா? விக்கல்ஸ் முகத்திரையும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கிழிஞ்சு போச்சு, மீசையே வலிச்சுட்டு அப்படின்னு நினைச்சிட்டாரு. மீசையோட பார்த்தீங்கன்னா அவர் போட்டிருந்த மாஸ்கையும் வலிச்சுட்டு இருக்காரு. அதான் நேத்தே பார்த்தோம்ல, சாண்ட்ரா பண்ண டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மென்டல் பீஸ், மென்டல் ஹெல்த்தே பாதிச்சுச்சான், அவங்க ஃபேமிலி வரை கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்லாம் சொன்னவர் இங்க பார்வதிக்கு அடிபட்டதை பார்த்து எனக்கு சிரிப்பு வருது அப்படின்றாருங்க. இப்ப இவரு கோபப்படுறதை பார்க்கும்போது தான் நமக்கு சிரிப்பும் வருது ஒரு பக்கம் பார்க்கும்போது.
எப்படி சிரிப்பு வரும்? சரி, ஏதோ அந்த மொமெண்ட்ல சிரிச்சிடலாம், அதுக்கப்புறம் அதை நியாயப்படுத்தி பேசலாமா? அவர் திரும்பவும் நியாயப்படுத்தி தான் பேசுறாரு. அவங்க வந்து பார்வதி வந்து பானபத்திர ஓனாண்டி அப்படின்னா பாடி ஷேம் பண்ணிட்டா அப்படின்றாரு. அந்த பக்கம் வந்து பாடி எந்திரிச்சு வருது அப்படின்னா பாடி ஷேம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாரு. இப்படி யாராவது ஏதாவது சொன்னாவே காமெடி பண்ணா பாடி ஷேம் பாடி ஷேம் அப்படின்னு சொல்றவரு இவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? டாஸ்க்ல இப்படி பிடிச்சி இப்படி அடிப்பேன் அப்படிங்கிறதும், இப்ப இதுவரை இருந்த வேற முகத்தை விட்டுட்டு இப்ப வந்து வேற மாதிரி அப்படியே கத்துறாருல, பொங்குறாருல, முகம் முகம் மேலோட்டமா பார்த்தா எஸ்விபி சாருடைய டூப் மாதிரி இருக்கு. ஆனா உள்ளுக்குள்ள இருந்து பாத்தீங்கன்னா யார் வர்றாங்க? நம்பியார். இன்னும் அதை விட மோசமான கேரக்டர்ஸ் எல்லாம் வெளியே வந்துட்டு இருக்காங்க. ஆனந்தராஜ், நம்பியார், இந்த மாதிரிலாம் ரொம்ப ஒஸ்டா இருக்குல்ல. ஸோ இங்க ஆனா வளர்ப்பை பத்தி பேசினது நிச்சயமா பஞ்சாயத்து ஆகும். கேட்கும் போது இவர் என்ன பேசுவாரு? அப்படியே டயர்டா நின்றுக்கிட்டு சார் அது வந்து சார் வளர்ப்பு சார் அப்படின்னு சொல்லிட்டு கம்ருதன் இழுக்க, உட்காரு கம்ருதன், உட்காருங்க கம்ருதன், டே உட்காரா டே அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்க போறாரு. இதுதான் நடக்க போகுது. விஜேஎஸ்எம் இதை சரியா ஹேண்டில் பண்ணல, அதனாலதான் பிரச்சனை இங்க வந்துட்டு இருக்கு. பட் இதுவும் நல்லா தான் இருக்கு, பார்வதி வெர்சஸ் விக்கல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அதே போல பார்வதி கம்ருதன், இந்த பக்கம் வினோத்து, அதுக்கப்புறம் அதே போல பார்வதி கம்ருதன், இந்த பக்கம் திவாகர் கூட வரணும் அது அப்படின்னு சொல்லிட்டு வேற வேற காம்போ வந்துச்சுன்னா, ஆனாலும் பார்வதி எல்லாத்துலயும் போய் இடம் பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்வதியுடைய ஸ்பேஸை பார்வதி ஸ்டைல தான் போய் அட்டாக் பண்ணி உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறும்படத்துல ஒரு ஹிண்ட் கொடுத்துதான் இவங்க நினைச்சிட்டாங்க. அதை பிடிச்சிட்டாங்க. ஒரு வகையில யோசிக்கும் போது அது கரெக்டும் கூட தான் வச்சுங்களேன். அதனாலதான் சபரி வந்து நேற்று பார்வதி கிட்ட அந்த மாதிரி நடந்துக்கிட்டதும், இப்ப விக்கல்ஸ் வந்து இந்த மாதிரி நடந்துக்கிறதும், இப்படி நடந்துக்கும் போது இதுவரை இவங்க காட்டிட்டு இருந்த முகத்துல இருந்து வேறவா இருக்கு. இவங்களும் தான் எக்ஸ்போஸ் ஆகுறாங்க. பார்வதி முகத்திரையை மட்டும் இவங்க கிழிக்கல, பார்வதியை மட்டும் டம்மி ஆகல. இவங்க இதுவரை ஒளிஞ்சிருந்தாங்கல்ல, அந்த ஒளிஞ்சிருந்தாலும் வெளியே வந்துடுறாங்க அப்படிங்கிறத மறந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே மாசா இருக்கு அப்படின்னு நினைச்சு பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு எல்லாமே காமெடியா தான் இருக்கு பாக்குறதுக்கு. போடுங்க போடுங்க, இன்னும் இன்னும் நல்லா ஹெவியா சண்டை போடுங்க அப்படின்னு தான் சொல்ல தோணுது. இந்த பேய்க்கும் பேய்க்கும் சண்டைன்றாங்கல்ல, அந்த மாதிரி தான். இந்த பக்கம் வந்து சரி, இந்த பக்கம் தப்பு அப்படின்லாம் கிடையாது. ரெண்டு பேருமே தப்பு. இதுல பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணலாம், தூரமா கழுவி ஊத்தலாம், அது வேணா பண்ணலாம். ஸோ இதுதான் இந்த ப்ரமோ. இந்த சம்பவங்களை பார்க்கும்போது நமக்கு தோணுது. இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.